sherin போட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு இப்ப பல பேரையும் கலங்க வச்சிருக்கு. sarathkumar மேல வழக்கு தொடுத்திருக்காங்களா dhanush உடைய அம்மா chaitra reddy. இப்ப புதுசா கார் வாங்கியிருக்காங்க. விலைய கேட்டா அசந்து போயிருவீங்க. இத பார்த்து simbu கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பங்கமா கலாச்சிருக்காரு venkat prabhu. துள்ளுவதோ இளமை படம் மூலமா கோலிவுட்ல அறிமுகமானவங்க தான் sherin. இவங்க பிக் பாஸ் ஷோவுக்கு போட்டியாளரா வரும்போது ரசிகர்கள் பல பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்கள பல பேரும் பாடி ஷேமிங்கும் பண்ணாங்க. ஆனா பிக் பாஸ் முடிஞ்சு வெளியில வரும்போது அவங்க ஸ்லிம் ஆகி எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்திருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஷெரினுடைய அப்பாவை இதுவரைக்கும் அவங்க நேர்ல பார்த்ததே இல்லையா. அவங்களுடைய அப்பாவுடைய அன்புக்காக காலம் முழுக்க ஏங்கியிருக்காங்க sherin. ஆனா கடந்த வாரம் அவங்க அப்பா இறந்துட்டாரா. இந்த தகவல் இப்பதான் எனக்கு தெரிய வந்திருக்கு. நான் உங்களை ரொம்ப நேசிச்சேன். உங்களுடைய அன்புக்காக என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா ஏங்கினேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க இறந்து போன விஷயம் இப்பதான் எனக்கு கிடைச்சிச்சு. அதை கேட்டதும் நான் உடஞ்சு போயிட்டேன். உங்க ஞாபகமா என்கிட்ட இருக்கிறது உங்களோட இந்த போட்டோ தான். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு தான் பார்க்காத அப்பாவுக்காக இப்படி ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகரும் அரசியல் பிரமுகருமான sarathkumar இப்ப ஒரு புது சிக்கல்ல சிக்கிருக்காரு. நடிகர் sarathkumarக்கு சொந்தமா சென்னை தியாகராய நகர் பகுதியில ஒரு அபார்ட்மெண்ட்ல தரைத்தளத்துல வீடு இருக்கு. அதே அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டுல தான் நடிகர் dhanush உடைய அப்பா அம்மாவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் சொந்தமான மாடி பகுதியை sarathkumar ஆக்கிரமிச்சு அதை வணிக ரீதியா பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு இப்ப குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது தொடர்பா dhanushனுடைய அம்மா உட்பட நீதிமன்றத்துல பல பேரும் வழக்கு தொடுத்திருக்காங்களா. இது பத்தி sarathkumar பதிலளிக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. இது ஒரு பக்கம் இருக்கு. சன் டிவியின் kayal சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஹீரோயின் chaitra reddy புதுசா ஒரு கார் வாங்கியிருக்காங்களா. இவங்க சீரியல் மட்டும் இல்லாம சில திரைப்படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க. சின்ன திரையில chaitra reddyக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க நடிச்சிட்டு இருக்கக்கூடிய kayal serial டிஆர்பில டாப்ல 2வது இடத்துல இருந்துட்டு இருக்கு. இப்போ chaitra reddy ஒரு சொகுசு காரை வாங்கியிருக்காங்க. மெர்சிடஸ் பென்ஸ் E class காரை தான் இப்ப அவங்க வாங்கியிருக்காங்களா. இதனுடைய விலை மட்டும் 1.25 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க குடும்பத்தோட போய் அந்த காரை வாங்கியிருக்கக்கூடிய வீடியோவும் இப்ப சோசியல் மீடியால செம வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நடிகர் premjiக்கு வர ஜூன் 9ஆம் தேதி திருத்தணி கோவில்ல திருமணம் நடக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. நடிகை நயன்தாராவுக்கும் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் கடந்த 2022 வருஷம் ஜூன் 9ஆம் தேதி திருமணம் நடந்தது. சோ இந்த மாசம் அவங்க செகண்ட் ஆனிவர்சரியை கொண்டாட போறாங்க. இந்த சூழ்நிலையில நடிகர் simbu வின் நெருங்கிய நண்பரான premjiக்கும் அதே 9ஆம் தேதி திருத்தணியில கல்யாணம் நடக்க இருக்கு. இது பத்தி சமீபத்துல அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்த venkat prabhu எல்லாருமே இருந்த இடத்துல இருந்து என்னுடைய தம்பியை வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது பத்தி ஒரு பேட்டியில பேசிருக்கக்கூடிய அவரு premjiயுடைய கல்யாணம் 90s கிட்ஸ்க்கு ஊக்கமா இருக்கும் அப்படின்னு தொகுப்பாளினி சொல்ல, இதை பார்த்தாவது simbu சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு venkat prabhu simbuவை கலாச்சிருக்காரு. simbuவுக்கு மாநாடு அப்படிங்கக்கூடிய வெற்றி படத்தை venkat prabhu தான் கொடுத்தாரு. இது போக சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.